Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது sani vakra peyarchi ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட 4.25 மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதம். 11ஆம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாக நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 75% நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது 80% நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு 8ஆம் பாவகத்தையோ 12ஆம் பாவகத்தையோ கேது 12ஆம் பாவமோ 6ஆம் பாவமோ கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்ரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், mithunam, துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள் உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு 8:45க்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா 8:45க்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக 8:44க்கு பிறக்கலாம், இல்லை 8:43க்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற 3 விஷயத்தையுமே பார்க்கலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுகிறது. பாக்யஸ்தானம்னா லக்காச்சு. 9ஆம் இடம்னா என்ன அர்த்தம்னா போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்திற்கான பிராப்தம், ஸ்டார்ட் பாயிண்ட் அப்படின்னா 9ஆம் பாவம்.
லக்னம் 5 9னா திரிகோணங்கள். லக்னம்னா நீங்கள், உங்களுடைய தலை, எண்ணம், உங்களுடைய செயல்பாடுகள், சுய அறிவு, சிந்தனை. 9ஆம் பாவம்னா பாக்கியம், லக்கு, முன்னோர்கள். அதில் சனி வக்ரம் பெறும் பொழுது போன ஜென்மத்தில் எந்த குழந்தை உங்களுக்கு பிறக்க வேண்டி இருந்ததோ பிறந்தானோ அதே குழந்தை மறுபடியும் பிறக்கும். போன ஜென்மத்தில் யார் உங்கள் கனெக்டடாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்களோ அவங்க மறுபடியும் வந்து உங்கள் கூட கனெக்ட் ஆகும். நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கும். யாரை பார்த்தாலும் இது சரியில்லை, அது சரியில்லை, எனக்கு இந்த பையன் வேணாம், அந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லி அந்த மனப்பொருத்தம் இல்லாமல் தள்ளி போய் எந்த விஷயத்தையும் நடக்காமல் இருக்கிறதோ அது எல்லாமே இப்போ நடக்கும். நிறைய பேருடைய லைஃப்பில் தார தோஷம்னு சொல்லுவோம். அதனால் பிரிந்து போயிருப்பாங்க தம்பதிங்களாம். அதெல்லாம் கொஞ்சம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டில் பெரியவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்க முடியாது. இல்லை வேணும்னா பெரியவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே எல்லாமே நெகட்டிவாகவே இன்னொரு குழந்தைக்கு பாரபட்சமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இனிமேல் இருக்காது. உங்கள் மேலேயும் கான்சன்ட்ரேஷன் இருக்கும், உங்கள் மேலேயும் ஒரு அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்பாவுடைய மூதாதையர்கள் சம்மந்தப்பட்ட சொத்து போய் லிட்டிகேஷனில் உட்காந்துருந்தா அதெல்லாம் சரியாக இப்போ கைக்கு வந்து சேரும். நிறையா பேருடைய லைஃப்பில் இடுப்பு புட்டம், ஆசனவாயு, கால் பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்துன்றதுனா அது இப்போ சரியாகும். தூரதேச பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தர்மங்கள் சம்மந்தப்பட்டது, தான தர்மங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூட உள்ளே போக முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அது முழுக்கையாக அதுக்குள்ளே இறங்கி அது செயல்படுத்துகிற மாதிரி இருக்கும். நிறைய பேருடைய லைஃப்பில் பாருங்கள், உங்கள் கோவில் கும்பாபிஷேகம், சொந்த கோவில், உங்களுடைய முன்னோர்கள் கோவில் எடுத்து பண்ணணும். ஆனால் அதில் சிக்கல் வந்து நின்று போயிடுவோம். அதெல்லாம் இப்போ மறுபடியும் ஒன்று சேருவீங்க. அந்த பரிவட்டம் கட்டுறோம்னு சொல்லுவோம், முதல் மரியாதை, அது கிடைக்காம நிறைய பேர் ஆக்சுவலாக நீங்கள் தான் அதுக்கு ஓனராக இருப்பீங்க. அதை நீங்கள் பண்ண முடியாமல் தச்சுன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ நடக்கும், உங்களுக்கு நடக்கும். அந்த பரிவட்டம் உங்களுக்கு கட்டுவாங்க, முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு பெரிய கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும். நீங்கள் தர்மகர்த்தாவாக மாறுவீங்க. சனி பொதுவாக வக்கம் வரும் பொழுது ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டத்தை கொடுக்கும். கோவில் பூஜை, புனஸ்காரங்கள், ஆன்மீகம், பித்ருக்காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்கும். அப்பாவுடைய உடல்நிலைகள், மனநிலைகள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் அது கொஞ்சம் சரியாகும். ரிஷிகள், முனிகள், சன்னியாசிகள், மகான்களுடைய தரிசனம் கிடைக்கும். பேசிக்கலி என்னன்னா, எந்த கௌரவத்தை எதற்காக நீங்கள் இழந்தீர்களோ அந்த கௌரவத்தை மறுபடியும் பெற மாதிரி விஷயங்கள் நடக்கும். வேலை கிடைக்காம, நல்ல தகவல் வந்து சேராமல், ரொம்ப நாள் முன்னாடி அனுப்பிச்சிருப்போம் போஸ்ட், ஆனால் வந்து சேர்ந்துருக்காது. அந்த போஸ்ட்லாம் இப்போ வந்து சேரும். நல்ல ஆஃபர், நல்ல தகவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, வம்ச வம்சமாக வருஷ வருஷ காலமாக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ நடக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு நாளாக போய் உங்கள் குலதெய்வத்தோட இடத்துல இருந்து தங்கிட்டு வாங்க. முடியலன்னா திருப்பதி போயிட்டு வாங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுனத்துக்கு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 85% சூப்பராக இருக்குது.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.